நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு காட்டில் எறும்பும் புல்வெளி பூச்சியும் பேசிக்கொண்டிருந்தனர். மிகவும் நெருங்கிய நண்பர்கள். அப்போது எறும்பு கூறியது, வாடா நண்பா, நாம் சென்று மழைக்காலத்திற்கு தேவையான உணவை சேகரிக்கலாம் என்று. அதை புல்வெளி பூச்சி கண்டுகொள்ளவில்லை. ஆனால் எறும்பு முழு மூச்சாக உழைக்க ஆரம்பித்து விட்டது. தனக்கு தேவையான உணவுப் பொருட்களை தன் கூட்டத்துடன் சேர்ந்து சேகரித்து கொண்டே இருந்தது. எப்போதும் தேவையான பொருட்களை அடுத்தவரிடம் கேட்க வேண்டாம் என்று தன் உழைப்பை கே பார்த்தது. ஆனால் புல்வெளி பூச்சி மிகவும் ஜாலியாக விளையாடி கொண்டே இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் எறும்பு தன் உழைப்பை நிறுத்தவே இல்லை. அவ்வாறு இருக்கும்போது புல்வெளி பூச்சிக்கு மழை காலத்தில் திடீரென குளிரும் நடுக்கமும் ஏற்பட்டது. வேதனையாக இருந்தது. தன் கூட்டத்துடன் சேர்ந்து விளையாடிய தருணங்களை நினைத்து பார்த்தது புல்வெளி பூச்சி. என்ன செய்வதென்று தெரியாமல் யாரிடம் உணவுக்காக கையேந்த போகிறோமோ என்று பயந்தது. உழைப்பை மறந்து விட்டோமே, உழைப்பை பற்றி நாம் கவலைப்படவே இல்லையே என்று வருத்தப்பட்டது. அப்போது எறும்பின் வீட்டுக்கு தேடிச் சென்றது புல்வெளி பூச்சி. நண்பா, எனக்கு சிறிதளவாவது தானியங்களை கொடு என்று கெஞ்சி கேட்டது. அப்போது நண்பா, உழைக்கும் நேரத்தில் நாம் உழைத்து விட்டால் நாம் எதிர்காலத்தில் உட்கார்ந்து சாப்பிடலாமே என்று அறிவுரை கூறியது. இன்று உழைத்தவன் நாளை நிம்மதியாக வாழ்வான். உழைப்பே வாழ்க்கையின் அடித்தளம். ஹைஃபை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள். Thank you.